சுகாதார தொழிற்சங்கத்தினர் தேர்தல் மற்றும் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து அடிப்படையற்றது என ஒன்றிணைந்த சுகாதார ஊழியர் சங்கம் தெரிவிக்கின்றது.
தேர்தலும் சம்பள அதிகரிப்பும் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்று தொடர்படும் என நாம் கேட்கின்றோம். தேர்தலுக்கு ஒன்பது பில்லியன் அல்லது பத்து பில்லியன் ரூபாய் செலவு ஏற்படும். நாம் மக்களுக்கு இதனை கூறுகின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த தேர்தல் நடத்தப்படும் என கூறி இந்த சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என கூறுவது ஒரு வேடிக்கையாகும்.
இதேவேளை நாளையும் நாளை மறுதினமும் முன்னெடுக்கப்படவுள்ள அரசு ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணையப் போவதில்லை என அகில இலங்கை தாதியர் சங்கம் தெரிவிக்கின்றது. தொழிற்சங்க நடவடிக்கை நோயாளர்களுக்கே அசௌகரியம் ஏற்படும் என அந்த சங்கத்தின் பிரதம செயலாளர் எஸ் பி மெதிவத்த கூறுகின்றார். பாடசாலை ஆசிரியர்கள்
நாளை எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் அரச ஊழியர்கள் சுயநிலைவு போட்டு பாரிய போராட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. இதில் ஆசிரியர், அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர் எல்லோரும் ஒன்பதாம் தேதி தான் இந்த செயல்பாடுகள் நாங்கள் போகிறோம். நாங்கள் எட்டாம் தேதி பாடசாலைக்கு சமர்ப்பிப்போம். ஒன்பதாம் தேதி நாங்கள் சுயநிலைவு போட்டு எங்களோட போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். விசேஷமாக நாங்கள் சொல்ல வேண்டும், ஆசிரியர் அதிபர்ட சம்பள முரண்பாடில் அடுத்த மூணு ரெண்டு கட்டத்தை வழங்க சொல்லியும், ரணில் ராஜபக்ச அரசாங்கம் தற்போது மேற்கொள்ளும் இந்த அடக்குமுறை செயல்பாடுகளை நிறுத்த சொல்லியும் நாங்கள் திருத்த சொல்லியும், அதோடு பெற்றோர் மத்தியில் கல்வியின் சுமையை ஏற்படுத்தியிருக்காங்க, அந்த சுமையை நீக்க சொல்லியும், அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு தற்போது இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க சொல்லியும் தான் எங்களை போராட்டம் நடக்குது. நாங்கள் ஆசிரியர் அதிபர் உட்பட கல்வித்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை முன்வச்சு தான் நாங்கள் வருகிற ஒன்பதாம் தேதி எங்கிட்ட சுயநலிவு போராட்டம் நாங்கள் செய்கிறோம். சிங்க ஜனாதிபதி சொல்றாரு எங்களுக்கு இது கொடுக்கலாம், இந்த வருஷம் எங்களுக்கு கொடுக்க இயலாது. ரஞ்சித் சியம்பலபிட்டிய சொல்றாரு கொடுக்க இயலாது. அப்ப பந்துல குணால் சொல்றாரு கொடுக்க இயலாதுன்னு. நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு தர இயலாட்டி ரணில் விக்ரமசிங்கக்கு எப்படி எட்டுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் நீங்க ஒதுக்குறீங்க? மக்கள் வரி பணத்தை ஏன் ஒதுக்குறீங்க? அவங்களுக்கு அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயினுக்காக தான் நாங்கள் கேட்கிறோம்.
இதனிடையே ஆசிரியர்கள் நாளை வழமை போன்று பணிக்கு சமூகம் அளித்தாலும் ஜூலை ஒன்பதாம் தேதி சுகையின விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.